களத்துல சந்திப்போம். என்ன மாதிரி களத்துல இறங்கி சந்திப்போம். டாங்கிலி எப்படி பாயிண்ட் எடுத்துருவான் இந்த வாட்டி, கண்டிப்பா டாங்கிலி பாயிண்ட் எடுத்துருவான். கார்னர் பக்கமே ஏறு தம்பி, அவன் பிடிக்க வர மாட்டான், நீ பூந்து வந்துடலாம்.
லைவ் ஓடிட்டு இருக்கு.
சைடு சேஞ்ச் ஆகிக்குங்க. இல்ல சுபின் அந்த சைடு போயிட்டாங்க. மதனு அப்படியே அங்க போங்க, அங்க போய் போங்க போங்க. ஆமா
இல்ல ஆத்தி செல்ல மட்டும் வாங்கிட்டோம். ஆத்தி மரணம். ஆ
ஸ்கோர் சொல்லுங்கப்பா. மாரிமுத்து டீம் 15, மதில் டீம் 6. மணிஷ் டீம் அது, மணிஷ் டீம் 6. இன்னைக்கு தோல்வி தானா மணிஷ்? இன்னைக்கு தோல்வி தானா? அண்ணன் சொல்லி கொடுத்த மாதிரி அது.
உள்ள போ.
உண்மையா சொல்லு வாங்கி வச்சிருக்கீங்க. வாங்கி லைக் போட்டு செல்லு வாங்குறோம்.
போ.
தண்ணி ரொம்ப குடிக்காங்களா, விளாட முடியாது.
இந்த பேக்ல வச்சிடல.
தண்ணி கொடுங்கப்பா, பிளேயர்ஸுக்கு தண்ணி கொடுங்க. அது இவனுக்கு, அவனுக்கு கொடுக்கலாம். தம்பி தண்ணி யாருக்குலாம் வேணும்?
லைவ் ஓடுது.
ஒரு சொம்புல கொண்டு போ. மாப்பிள்ள சொம்பு கேட்காரு, சொம்பு சொம்பு.
அன்பு அன்பு ரோஷினி அன்பு ரோஷினி வந்திருக்காங்க. ரோஷினி இல்ல ஆய் இந்தா அவங்க இருக்கான். அன்பு இந்தா இருக்கான் பாருங்க.
மனுஷன் உங்க டீம் ஈஸியா அடிக்கலாம், யோசிச்சு விளாடுங்க. அனாமத்தா பாயிண்ட் விடாதீங்க, யோசிச்சு விளாடுங்க.
ரெப்பே விசில் அடிச்சு விடுங்க ரெப்பே விளையாட்டு. அவங்க கதை அடிச்சுட்டு இருக்க.
பாக்கீங்களா? இவர் தான் எங்கள் டீமோட கோச், மெயின் கோச் இவர் தான். பாருண்ணே, ஹாய் சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா நல்லா அருமையான பையன் தம்பி. அங்க மட்டும்தான் கை தட்டணும்.
வெளியே போயிட்டான்.
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ. அருமையான பிடி, நல்லா டேக்கிள். அவன் உசில போடுங்களே. ஏ விட்டுருங்க விட்டுருங்க, காலங்காலம் மடக்கி விட்டுறாங்கப்பா.
யார் வாக்கா?
லைவ்
அதுக்கு என்ன செய்யணும்?
41 பேர் பார்க்காங்க நம்மளும் லைஃப். ஏக்கா அன்பு பெரிய ஆளு, அங்க பாருங்க எப்படி நிக்காம பாருங்க கம்பீரமா.
மாறிந்த பக்கமே ஏறு, மாறிந்த பக்கமே ஏறு. அப்படியா நடுவில் சுவின் ஒருத்தன் நடக்காம பாரு. அவன் சும்மா அவனை அடி. அப்பதான் அவனதான் அவனதான்.
அக்கா ஆமாக்கா, எங்க ஊர்ல 3 நாள் ஃபுல்லா லைவ், 3 நாள் இருக்கும்க்கா போட்டி எல்லாமே. 2 மேட்சா ஒரு மேட்சா?
இதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க
ஜெயிக்கலன்னா இன்னொரு மேட்ச் ஓடணும்.
இவங்க ஜெயிச்சா இன்னொரு மேட்ச்.
Third raid, third raid. அவன் பாயிண்ட் எடுக்காம அப்படி அவுட் ஆகி கொடுக்கல.
இல்லை, விடு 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 விடு. இல்லை,
ஆ சரி சரி, நல்ல பிடி நல்ல பிடி நல்ல பிடி, சூப்பர். ஏற்கனவே தூக்கி அண்ணா சரியா. ஆ ரைட்டு.
இப்படி நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன். லைவ் ஓடிதானே?
ஆ.
இல்லை, உங்களுக்கு போனஸ் போடுங்களேன்.
பாயிண்ட் சொல்லு, பாயிண்ட் சொல்லு. 11. யார்? மணிசு டீம் 11, 17 மாரிமுத்து டீம். தம்பி 6 பாயிண்ட் தான் லீடிங்க, ஈஸியா அடிச்சு எடுத்துடலாம். இந்த பையன் அங்க உப்பு போட்டு இருந்தா தெரிஞ்சிட்டு போயிருவான். நீங்க ஏறி போகாதீங்களே, இங்க வாங்கல, இங்க வந்து நில்லுங்க. அவன் அவனுங்க அங்க இருந்து ஆடிட்டு போயிருவான். அந்த பாத்தியா போயிட்டான். பாயிண்ட் எடு, பாயிண்ட் எடு, விறுவிறுன்னு பாயிண்ட் எடு. 6 பாயிண்ட் தான் லீடிங். தேர்ட் ரைடு பாயிண்ட் எடுத்து அவன் அடிச்சிடு. அவன் படுத்துட்டான் போயிடுவான். அவனை மிதி. அடியில ஒண்ணும் அடிக்க முடியாதுல. அடியில அங்க ஏறல. அடி, அவன் வந்தவன தள்ளிவிட்டு போயிடலாம். அடி, அவ்வளவுதான். அதான் வரவே மாட்டான, சும்மா சீருக்கு.
தூக்க அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரி சரி, கோபப்படாங்கப்பா கோபப்படாங்க, ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம். 2 பாயிண்ட் எடுத்து பாருங்க, 5 பாயிண்ட் தான் ஏறி. அங்கேயே ஏறு, அங்கேயே ஏறு. அவன் வரமாட்டான், களத்துல வரமாட்டான், சும்மாதான் சூடு வந்து அவன் போயிடுவான். சூடு அவன் முடிஞ்சு. கணபதி நீதான் ரைடரா? சரி சரி, வாங்க வாங்க, அடுத்து பார்ப்போம். இது வரைக்கும் ரைடர் வரவே இல்லை. நீ அவசரப்படாங்க அவசரப்படாதீங்க.
கணபதி கணபதி.
டைம் முடிஞ்சா? இப்பதான் உள்ளே வந்திருக்காங்க, டைம் முடிஞ்சிட்டு இருக்கா? எல்லாம் சும்மா தான் இருக்கு, சும்மா தான் கணபதி சும்மா ஆயிட்டாங்க சும்மா. ஏன்னா என்ன விட்டு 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 தூக்கி விட்டு தூக்கி விட்டுரு தூக்கி விட்டு தூக்கி விட்டுரு. போனஸ் போனஸ் ஒண்ணு, போனஸ் ஒண்ணு சேர்த்துக்கோ. மாரிமுத்து டீமுக்கு 3 பாயிண்ட், மனிஷ் டீம் 3 பாயிண்ட் லீடிங் அடிச்சுலப்பா.
லைவ் ஓடிட்டு
17-18, மனிஷ் டீம் 17, மாரிமுத்து டீம் 18. ஒரு பாயிண்ட் தான் லீடிங் மனிஷ். யோசிச்சு விளையாடுங்க.
பேசுனேன்.
நானும் கேஷ்ல கொடுத்துருவாங்க.
ஒரு பாயிண்ட் தான், ஒரே பாயிண்ட் தான்.
உடனே ஒரு 61 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புற?
மைக்
உங்களுக்கா?
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லாட்டி ஆயிரம் இதுலயே செருப்போட தண்ணி.
சொல்லுண்ணே. 52 பேர் பார்த்துட்டு இருக்காங்க உன்னைய.
இல்ல நான் மைக்கு பேசிக்கிட்டு இருக்கல
லைவ் அதானே நீ பேசு, அவன் சொல்லு ஏதாட்டும்.
தம்பி. பாத்து அடி அடி. அவன் சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பர், அருமையான பாயிண்ட்ரா, நல்ல பாயிண்ட்.
மாடு
ஆடு வெற்றி பெற்று.
சுபீன் சுபீன் அவுட் ஆயிட்டானா? ஐயோ மனசு கஷ்டமா இருக்க. இல்ல நீ எப்போ உள்ளதானே நிப்பா, எதுக்கு வெளியே வந்தா? எதுக்கு வெளியே வந்தா நீ? அவசரப்படாத அவசரப்படாங்க, பொறுமையா நின்னு, பொறுமையா பொறுமையா தூக்க அவ்வளவுதான். தூக்கிக்கிறது சேரை கொண்டு உட்கார வைக்க, சேரை கொண்டு காலியா இருக்கு, அதை கொண்டு உட்கார வைக்க. பொறுமையா பாயிண்ட் விறுவிறு வந்துட்டு இருக்கு. அருமையா பாயிண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க.
ப்ரோ இந்த இருக்காரு play boy bro, Thoothukudi bro.
எடு, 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 விட்டாத, கையை பிடி, கையை பிடி, தூக்குங்க. அந்த கரெக்டா பாத்துக்க, அந்த தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு. நல்ல சப்போர்ட் தம்பி, நல்ல சப்போர்ட். பாயிண்ட் சொல்லுப்பா. மனிஷி டீம் 20, மாரிமுத்து டீம் 18. அதுலயே கிடக்குதா என்ன? 18ல படுத்துட்டானுவ. மஞ்சள் பாயிண்ட் எடுக்கலையே மாரிமுத்து, கொஞ்சம் வேகமா எடுங்கப்பா. அண்ணன் பெரிய வெயிட்டான கைய, அதான் சரி. சரி, அவனே போயிருவான்ப்பா, அவனே போயிருவான், அவனே போயிருவான். அவசரப்பட்டு பாயிண்ட் விட்டுறாத. ஆ அப்பா, சரியான ஜம்பா இருக்க. அவசரப்படாதீங்க. Third raid மதி, தேர்ட் ரைடு. அவன் தான் தனகார்த்தி தான், தனகார்த்தி தான் டார்கெட். அதான் அவன் தான், அவன் தான், அவன் தான். அவன் வரமாட்டான், வரமாட்டான், வரைய மாட்டான், வரைய மாட்டான். சும்மா சும்மா ஓடி ஓடிடா. அண்ணா புடிச்சாங்களே சார். கீழே கீழே அப்படியே டுக்கி அடிச்சு வந்திருக்கானாமா நீ. மனுஷன் பாயிண்ட் அடியா, அப்படியே அடி, அடிச்சு அடிச்சு உள்ள வந்து வந்து முன்ன போய் போடல. அப்படி அப்புறம் போடுற போட்டு எத்தனை? ரெண்டு, நாலா, மூணா, எத்தனை தான் தூக்கி தாய் சுவில பறந்தாங்க. ரெண்டு பாயிண்ட் எடுக்கண்டா, பரவாயில்ல. சுவினே உள்ளேயே நிக்கலாம் நீ. தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு, தேர்ட் raid. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பிடிச்சிடு. அவன் அவன் ஏன்னா அவன் முட்டில ஆல்ரெடி ஏதோ கெட்டு போட்டு அவன் விட்டுருக்க. ஒரு மாதிரி வந்துருக்காம இருக்காங்க.
அவன் பக்கமே ஏறு, கணபதி வருவான், நெஞ்சில கையை தள்ளிட்டு போயிரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். Time out, time out. போங்க, தண்ணி குடிக்கணும், குடிச்சு வாங்கப்பா, போங்கப்பா. லாஸ்ட் 5 நிமிஷம், லாஸ்ட் 5 நிமிஷம். மனிஷ் team 24, 19 Marimuthu team. Marimuthu team second ஹாஃப்ல அப்படியே படுத்துட்டாங்க, அப்படியே உட்காந்துட்டாங்க. அப்படியே இருங்க, எதுக்கு படுத்துங்க. பாயிண்ட் விட்டுறாங்க தம்பி, கடைசி 5 நிமிஷம். Point out. Super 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 super.
பார்த்து பார்த்து பார்த்து. நீ பிடிக்காதல, நீ ஏன் கீழே விட்டுறாத, கை தானே
தூக்கிடு தூக்கிடு தூக்கிடு.
நான் வெளியே வந்துட்டானா பாயிண்ட் போம்ல.
வச்சேன்.
ஆல் அவுட் ஆயிட்டாங்களா? சுபின் எப்ப அவுட் ஆகலாம், டீம் அவுட் ஆயிருது. சுபின் அவுட் ஆக விடாதீங்கப்பா, உள்ள நிப்பாட்டி வைங்க. அம்மா சுபின் அவுட் ஆயிட்டா டீமே அவுட் ஆயிருது. ஆட்ட நாயகன் விருது சுபின் தான் கொடுக்கணும். சுபின் மட்டும் தூக்கு, நீ தான் அடிக்கணும்.
எத்தனை மணிக்கு போகணுமா?
என்னது
அங்கே கிளம்புறது
அது பஸ் வர வழி ஒரு 12 மணி ஆயிரும் பஸ் வர.
மணி 11. இன்னும் நமக்கு 2 மணி நேரம் கூடயே ஆகணும். 3 மணி நேரம் கூட தாராளமாக ஆகும்.
அது பிரச்சனை இல்லை, அங்கே தான் போயிடலாம்.
என்ன ஓய் கீழே கிடக்கு. ஏன் ப்ளே பாய்ங்கிறது என்ன? ப்ளே பாய்னா நீங்கள் தானே.
பார்க்குற 40 பேர் இருந்துறாங்க.
லாஸ்ட் 4 நிமிஷம். நல்ல நல்ல சப்போர்ட்டா பிடிங்களா, பிடியா பிடியா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பதற வேண்டாம், ஒண்ணு இல்ல, ஒண்ணுமே இல்ல. பாயிண்ட் தான் எடுத்திருக்க, ஒண்ணு இல்ல. மணிசி டீம் ஜெயிக்க போறாங்க.
வாரம் வாரம் வாரம். அது ஜூம் பண்ண தெரியாதுண்ணே.
ஏன்னா லைவா எல்லாருமே இங்க இருந்து தான் பாக்காங்க. நீ லைவா போட்டு விடுறா, அது நமக்கு தெரியாதாப்பா? கண்ணு முன்னாடி வந்து பாக்காங்க, நீ செல்லுல போட்டு இருக்கா. தூக்கு. நல்லபடி நல்லபடி.
இவர் தான் கேப்டன் வேலு.
அருமையால ஆடுறீங்களா எப்படி? லாஸ்ட் 3 நிமிஷம், லாஸ்ட் 3 நிமிஷம்.
பார்த்துட்டு தான் இருக்காரா?
டெக்னிக்கா விளையாட பாரு தம்பி. ரோஜா ராஜு காமாட்சி தலைமறைவு, ராஜு காமாட்சி தலைமறைவு. சுபினே, நீ ரைடு வச்சாதான் உங்க டீம் ஜெயிக்கும். சொன்னா கேளு, ஒரு ரைடு மட்டும் வச்சு விட்டுரு, 6 7 பாயிண்ட் அப்படியே அள்ளிட்டு போயிடுவா நீ. சடப்படம் பாயிண்ட் எடுக்கணும்னா சுவினை அனுப்புங்கப்பா.
ஆ ஆ நோட்டிஃபிகேஷன் வரும் பாருங்க. யூடியூப்ல இருக்கா, இன்ஸ்டால? ஆ
ஆனா ஒரு பாயிண்ட் எடுத்த மாதிரி தெரியல. அதான் வச்சாலே தூக்கிறதா, வச்சாலே தூக்கிறதால. ஆனா டீம் வெயிட்டா இருக்கு, ஒண்ணும் செய்ய முடியாது.
போட்டோ எடுத்துட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ணுமா?
ஆஹா, முடியாது முடியாது. உன்னையே தூக்கிட்டாடா வித்தல்ல தம்பி. பொத்தியாச்சு ரெஃப்ரி. நடுவர் சொல்றது மட்டும் கேளுங்கப்பா. நடுவர் என்ன சொல்றாரு? காலை வக்கியும் பிடிச்சிட்டாங்க, பார்த்து கொடுங்க.
ஆ சரிக்கா, காமிச்சிடறேன்.
இந்த கருப்பு டிஷர்ட் எப்படிக்கு ஒரு ஒண்ணுமே தெரியாது. போனஸ்
லைவ் தான் ஓடிட்டு. எல்லாருக்கும் ஹாய் சொல்றாங்க.
மாரியம் திருப்பி ஒரு போனஸ் ஒண்ணு போட்டு விடுங்க. தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு ஜெகம் ஜெகம் மதியாது மதி. தேர்ட் ரைடு தம்பி. லாஸ்ட் 2 நிமிஷம், 2 நிமிஷம் தான்.
என் சுபின் யாரு? அவ்வளவுதான், சரியான டெக்னிக் பாயிண்டா இருக்காப்பா. 2 point, 2 point, 2 point. Subin கை தட்டுங்கப்பா. ஏ கை தட்டுங்க, ரொம்ப நேரம் ஆசைப்பட்ட ஆள் வந்துட்டான் உள்ள. சுபினே அடியா பாயிண்ட் அடியா. 4 பாயிண்டா 5 பாயிண்டா?
அக்கா, அவங்க ஃபேமிலியை பார்க்கணுமா?
நீ பாயிண்ட் எடுக்க வெளியே போகக்கூடாது.
பாப்பா
சாதா நைஸு, சாதா நைஸு.
மனிஷா பார்த்துட்டு இருக்காங்க.
உன் கை வரவே இல்லையே. தூக்கு தூக்கு, 3 பாயிண்ட். தொற்று தொற்று தொடுலையா? சச்சா போச்சா.
ஹாய் சொல்லு. மனிஷா இருக்கா பாரு.
7 பாயிண்ட் எடுத்துப்போம். கொஞ்சம் தான் ஜஸ்ட் மிஸ் ஆகி போச்சு. சரி சரி, அடுத்த நைட்ல பாத்துக்கலாம். 3 பாயிண்ட்.
கண்ணு மூஞ்சி எத்தனை வாட்டில காட்டு. காட்டினது இப்ப மறுபடியும் ஒன்ஸ் மோர்.
ஏன் என் மூஞ்சிய காட்டுறான்? என்ன கணக்கு?
வியூஸ் வரும்.
என்னல என்னாச்சு?
என்ன எல்லாத்தையும் தானே காமிச்சிட்டு இருக்க.
சரி சரி, விடு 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 விடு. ஒரு பாயிண்டோட விட்டுருங்க.
ஐயா, ஏன் கேமரா இல்லையா?
லாஸ்ட் ஒரு நிமிஷம், லாஸ்ட் ஒரு நிமிஷம். எல்லாம் பாயிண்ட் சொல்லுங்க.
ஆச்சரியத்துல தருவாங்கப்பா.
ஏக்கா
35 மணிசி டீம். 36, 36, 20 மாறி. என்னல 2 பாயிண்ட் தான் எடுத்துக்கல. தூங்கிட்டீங்களா?
ஸ்கோர் எத்தனை எடுத்துட்டேன்.
ஆ சரி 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 சரி. அவன் சிம்பிளா நின்றுட்டான், அவ்வளவுதான்.
நல்லா அனுப்பி போடு.
யூடியூப்ல தான் இருக்கும் பாத்துக்க. ஹாய் சொல்லு.
அப்படியே எல்லாத்தையும்
ஒரு தான்.
ஹாய் சொல்லு.
பாய்.
பாய் இல்ல
2 பாயிண்ட். போங்க, போய் சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரம் கிரவுண்டுக்கு வாங்கங்க. போங்க. மணிசி டீம் சொல்லியாச்சு, மணிசி டீம் சொல்லியாச்சு. ஆவாசு வரல. ஆகாசு வராத ஒரே காரணத்தினால மாரிமுத்து டீம் தோத்துட்டு தோல்வி அடைந்துட்டு ஆகாசு வராத காரணத்தினால.
சொல்லு ஹாய்.
எங்க பேசி மேல விட்டு போய்.